அம்மா எனக்கு திங்கறதுக்கு ஏதாவது பண்ண தாங்கம்மா, பசிக்குது.
பசி எடுக்குது, சோறு தாமான்னு என்னைக்காச்சும் கேட்குறீங்களா? பசிச்சா பண்டம் தான் திம்பாவளோ?
மூணு நேரம் தானே சாப்பிட முடியும்.
எம்மா நீங்க சின்ன பிள்ளையில பண்டமே தின்னது இல்லையம்மா?
ஆமாம் ஆமாம், பண்டமாக தின்னு தானே நாங்கள் வளர்ந்துருக்கோம்.
அதான் அம்மா குண்டா இருக்காங்க போல.
குடும்பம் இல்லைன்னா கரைச்சல் பண்ணிக்கிட்டே இருப்பா.
நீ மட்டும் பண்டம்லாம் திங்க மாட்டியோ? நான் கேட்டு வாங்கினா உனக்கும் தானே தருவாங்க, ஓவரா பண்றா.
சாப்பிடாம ஒரே பண்ட பண்டமாலாம் கேட்டுக்கிட்டு இருக்கா.
பண்டெல்லாம் இல்லை மக்களே, எல்லாம் தீந்து போச்சு. இன்னைக்கு நைட்டு தான் அப்பா வரும்போது வாங்கிட்டு வர சொல்லணும். மாம்பழம் தான் இருக்குது, தின்னுறீங்களா?
சரி தாங்க.
இந்தாங்க மக்களே, ரெண்டு மாம்பழம் தான் இருக்கு, ஆளுக்கு ஒன்றா எடுத்துக்கோங்க. மாம்பழத்தை வச்சு வேறு சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடாது.
அவளுக்கு மட்டும் பெரிய மாம்பழம், எனக்கு மட்டும் சின்ன மாம்பழமோ?
அம்மா இவ ஏம்மா இப்படி இருக்கா? எல்லாத்துக்குமே குத்தம் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காம்மா.
சீ, இந்த மாம்பழம் புளிக்குது.
எனக்கு கொடுத்தது நல்லா இனிப்பெல்லாம் இருக்கு.
ஏம்மா இப்படி பண்றீங்க?
ஏம்மா இதில் நான் என்னம்மா பண்ணுனேன்? கடைக்காரன் கொடுத்தா அதை வாங்கி தந்தேன். எல்லாத்துக்கும் அம்மையே குறை சொல்லிட்டு இருக்கே அம்மா.
உன் கையால கொடுத்தா? எனக்கு பெருசு கொடுத்துட்டு அவளுக்கு சின்னது கொடுத்துருக்காங்களா?
நீ இதுலேயும் ஒரு குறை கண்டுபிடிப்பான்னு தெரிஞ்சிருந்தானா அதை உனக்கே கொடுத்துருப்பேன். அம்மா இப்படிலாம் பண்ணுறா, தெரியாமல் கொடுத்துட்டேம்மா.
நீ எதனாலும் மூத்த மாவளுக்கு தான் பார்த்து பார்த்து செய்றா. நான் உன்னை நிறைய விஷயத்துல பார்த்துட்டேன், நீ இப்படிதான் பண்றா.
இந்த வயசுல இப்படி பேசுறியம்மா, அவன் அக்கா தானம்மா, இப்பவுமே இப்படி இருக்கியம்மா. நீங்கள் நாளைக்கு எப்படிம்மா ஒத்து சேர்ந்து வாழ்வீன்னு எனக்கு பயமா இருக்கம்மா.
இப்ப கூட அவளுக்கு வேற சப்போர்ட் பண்ணி பேசுறா.
அப்படி பேசாத மக்களே, நீயும் அக்காவும் எனக்கு ஒன்று தானே, ஏன் இப்படி பேசுறா? நாளைக்கு நீங்கள் ஒரு தாயாகும் போது அம்மாவோட கஷ்டம் உங்களுக்கு தெரியும். அப்போ அம்மா இருப்பவனும் இருக்க மாட்டானோ தெரில. நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு ஒன்று தான் அம்மா, இப்படிலாம் பிரித்து பார்க்காத, அதெல்லாம் ரொம்ப தப்பு. இப்படிலாம் பிரித்து பேசாதம்மா.
டெய்லி அம்மாட்ட ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா? அம்மாட்ட தானே பேசிட்டு இருக்கோம், உன் வேலையை பாரு பண்ணி. அம்மா இருக்க மட்டும் நல்லா பிள்ளை மாதிரி நடிக்கிறா. நீ மத்த நேரத்துல எப்படி இருக்கான்னு எனக்கு மட்டும் தானே தெரியும்.
சரி மக்களே, சண்டை போடாமல் இருக்கும், நம்ம போய் சோத்த போங்கிறேன்.
தெரியுமா, நான் தான் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன், நீ ஓவரா பண்றா. என்னத்தான் ஓவரா பண்றாவ? கொஞ்சம் எட்டி மீச்சிருவேன். கொண்ட மைத்தா பிடிச்சு ஆஞ்சி புடுவோம் பாத்துக்கோ. நீ எங்கேயாச்சும் சின்ன பிள்ளை மாதிரி பேசுறியாடி? சொல்லிக்கிட்டே இருக்க, ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா. நீ எதுக்கு அடிச்ச இப்போ? அம்மா சின்னவ அடிச்சிட்டாமா. ஏப்ப நீ என்ன அடிச்சியா இல்ல நான் உன்னை அடிச்சேனா?
ஏ என்ன சத்தம், அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு போனேன்.
எம்மா என்ன தங்கச்சி அடிச்சிட்டாமா.
ஏ அச்சுக்குட்டி சும்மாவே இருக்க மாட்டியா? ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கா? எப்போ பார்த்தாலும் அக்காவை அடிச்சுக்கிட்டே இருக்கா. நீ இப்போ அடி தான் வாங்க போற பத்துக்கு. இன்னைக்கு உங்க அப்பா வரட்டும்.
அம்மா நீ லூஸ் அம்மாவா இருப்பியம்மா? பாத்தியாமா என்ன அடிச்சதும் காணாம உன்னை லூசுன்னு சொல்றா. நான் அழுத சத்தம் கூட உங்களுக்கு கேட்கல, அவ போய் சொல்றா, நீங்க நம்புறீங்க?
அடிச்சிட்டு போய் மாத்திரம் அது கூட உங்களுக்கு தெரியல. என்ன பெத்தியெல்லாம் இல்ல அவுட்டுக்கு வாங்குனீங்களாமா? இப்ப பார்த்தாலும் அவளுக்கு மட்டும் சப்போர்ட் பண்றீங்க.
ஆச்சு, நான் இருக்கும்போதே நீ என்ன பேச்சு பேசுற அக்கால? அப்ப நான் இல்லாத நேரம் நீ அடிச்சிருக்க மாட்டியா?
என் தலை உடைஞ்சு போயிருக்காது, உங்களுக்கு தெரியலமா?
ஏ சுவாதி, சும்மா போய் சொல்லிட்டு தெரியாத. தங்கச்சி அடிச்சியோ? அடிச்சிருந்தானே சொல்லிரு. போய் சொன்னா பல்லுலாம் கொட்டி போயிரும்.
அது எப்படி பல்லெல்லாம் கொட்டி போகும்?
இப்போ இருக்குட்டி உனக்கு அடி. அப்போ நீ அடிக்கலன்னா இப்போ எதுக்கு நீ பல்லு கொட்டி போயிருன்னு கேட்கா? அப்படி தங்கச்சி அடிக்க தானே செஞ்சிருக்கா. இன்னைக்கு உங்க அப்பா வரட்டும் பாரு. இன்னைக்கு தொழி உரிக்க சொல்றேன்னா இல்லையா பாரு.
எம்மா வேண்டாமா, தெரியாம அடிச்சுக்கிட்டேம்மா. சத்தியமா நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நீ நம்பியாமா? அம்மா பேசுறதுனால நான் போய் சொல்றேன்னு நினைக்காதம்மா. அக்காவும் என்னையும் ஒரே மாதிரி பாருங்கம்மா.
சரி மக்களே, அம்மா பண்ணதும் தப்பு தான், உன்னை நம்பாம இருந்தது. சரி, இன்னும் ஒத்துமையா விளையாடணுன்னு சுவாதி என் மணி தங்கச்சி அடிக்கக்கூடாதுன்னு.